Hello everyone. Today's story is something special, a fun and heartwarming tale about kindness. Please watch the video till the end and learn new English words. One hot summer afternoon, a little dog named Bruno was walking through the town. ஒரு கோடைக்கால மதியம் புரூனோ என்ற குட்டி நாய் நகரத்தின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தது. His tongue was out and he was panting. அவன் நாக்கு வெளியே இருந்தது. அவன் மூச்சிரைத்துக் கொண்டிருந்தான். "Oh dear," he said, "it's so hot today. I wish I had something cold." ஐயோ, இன்று வெப்பம் எவ்வளவு அதிகம். எனக்கு குளிர்ந்த ஏதாவது கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தான். Just then he saw an ice cream cart near the park. அந்த சமயம் பூங்காவிற்கு அருகே ஒரு ஐஸ்கிரீம் வண்டியை அவன் பார்த்தான். Bruno's eyes sparkled. புரூனோவின் கண்கள் பிரகாசித்தன. Children were laughing, holding colorful cones, chocolate, vanilla, strawberry. சிறுவர்கள் சாக்லேட், வெண்ணிலா, ஸ்ட்ராபெர்ரி போன்ற வண்ணமயமான ஐஸ்கிரீம்களை பிடித்தபடி சிரித்துக் கொண்டிருந்தார்கள். "I must have one too," he thought, wagging his tail. நானும் ஒன்றை சாப்பிட வேண்டும் என்று வால் ஆட்டியபடி நினைத்தான். But Bruno had no money. ஆனால் புரூனோவிடம் பணம் இல்லை. He sat near the cart and showed the ice cream seller his cutest puppy face. அவன் வண்டியின் அருகே அமர்ந்து ஐஸ்கிரீம் விற்பனையாளரிடம் தனது அழகான நாய்க்குட்டி முகத்தை காட்டினான். The man smiled and said, "Sorry, little friend, I can't give ice cream for free." அந்த மனிதர் சிரித்துக்கொண்டே, மன்னிக்கவும் சின்ன நண்பா, நான் இலவசமாக ஐஸ்கிரீம் கொடுக்க முடியாது என்றார். He ran to a nearby shop, found an empty biscuit packet and carried it like a wallet. அவன் அருகிலிருந்த கடைக்கு ஓடிப்போய் ஒரு வெறும் பிஸ்கட் பாக்கெட்டை கண்டுபிடித்து பணப்பை போல வாயில் பிடித்து கொண்டு வந்தான். He dropped it in front of the ice cream man and barked twice, "Woof, woof." அதை ஐஸ்கிரீம் விற்பவரின் முன் போட்டுவிட்டு வூஃப் வூஃப் என்று குரைத்தான். Everyone laughed loudly. அங்கு இருந்தவர்கள் அனைவரும் சிரித்தனர். The man said, "You are a smart dog. Here, take this small vanilla cone. நீ ஒரு புத்திசாலி நாய். இதோ இந்த சிறிய வெண்ணிலா கூம்பை எடுத்துக்கொள் என்றான். Bruno wagged his tail happily and licked the ice cream. Bruno மகிழ்ச்சியுடன் வாலை ஆட்டினான். ஐஸ்கிரீமை நக்கினான்.
As he walked away, he saw a tiny puppy sitting under a tree, looking sad and hungry. அவன் நடந்து செல்லும்போது ஒரு மரத்தடியில் சோகமாகவும் பசியாகவும் அமர்ந்திருக்கும் ஒரு சிறிய நாய்க்குட்டியை கண்டான். He smiled and pushed the ice cream cone towards the little puppy. அவன் சிரித்துக்கொண்டே ஐஸ்கிரீம் கோனை அந்த சின்ன நாய்க்குட்டியை நோக்கி தள்ளினான். The puppy licked it slowly and wagged his tail. நாய்க்குட்டி அதை மெதுவாக நக்கி வாலையாட்டியது. Bruno's heart felt cooler than the ice cream itself. புருனோவின் இதயம் ஐஸ்கிரீமை விட குளிர்ச்சியாக உணர்ந்தது. Being smart can make you win, but being kind makes you loved. புத்திசாலியாக இருப்பது வெற்றியை தரும், ஆனால் அன்பாக இருப்பது மனதை வெல்லும். Thank you so much for watching. Please subscribe.